ஐயா, பலருக்கு கோவிலுக்கு சென்று எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை ஐயா. இதற்கு என்ன காரணம் ஐயா?
அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஜாதகங்களும் ஒவ்வொரு விதமான செயல்பாட்டில் இருக்கும். சிலருக்கு நவக்கிரக கோயில்களுக்கு போனாவே அவங்க சில பிரச்சனைகளை தீர்க்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் குரு சம்பந்தமான பிரச்சனை ஆலங்குடியோ அல்லது தென்திட்டையோ போனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். ஆனால் இதே மாதிரி நவக்கிரக கோயிலுக்கு போன எல்லாத்துக்குமே பிரச்சனை தீர்தானா தீர்றதில்லை. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல ஏழு விதமான சக்கரங்கள் இருக்குது. ஒவ்வொரு சக்கரங்களும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ நம்ம ஜாதகங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு சக்கரத்தை இயக்கிட்டு இருக்குது. இந்த சக்கரங்கள் இயங்கும் போது நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான மகிழ்ச்சிகளும் இன்பங்களும் கிடைக்கும். அதுல எந்த சக்கரம் இயங்காமல் இருக்கிறதோ அந்த சக்கர சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம சந்திப்போம். இது வந்து சித்தர்கள் கண்டுபிடித்த நமக்கு கொடுத்துட்டு போன ஒரு விஷயம். இதை ஜாதக ரீதியா ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா அவருக்கு எந்த சக்கர இயங்கலைன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த சக்கரை இயங்கலைங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மூலாதார சக்கரம் இயங்காமல் இருக்கும், இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சுவிஸ்தானம்ங்கிற சக்கரம் இயங்காமல் இருக்கும், இன்னொருக்கு பார்த்தீங்கன்னா மணிப்பூரகங்கிற சக்கரம் இயங்காமல் இருக்கும், இன்னொருக்கு பார்த்தீங்கன்னா அநாதகம் அப்படிங்கிற சக்கரம் இயங்காமல் இருக்கும், இன்னொரு நபருக்கு விசுத்திங்கிற சக்கரம் இயங்காமல் இருக்கும், அப்படிங்கிற ஆங்கினியா அப்படிங்கிற சக்கரை இயங்காமல் இருக்கும், இன்னொருத்தருக்கு சரசரம் அப்படிங்கிற சக்கரை இயங்காமல் இருக்கும். இப்போ இந்த மூலாதார சக்கரை இயங்காமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அவங்க திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜ பெருமாளை போய் தரிசனம் பண்ணாவே போதும், அவங்களுக்கு அந்த மூலாதார சக்கரை இயங்குற காரணம். சுவிஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரம் வந்து இயங்காமல் இருக்கிறதையும் திருவானைக்காவல் போய் தரிசனம் பண்ணா போதும் அந்த சக்கரை இயங்கும். அதே மாதிரி மணிப்பூரக சக்கரை இயங்காமல் இருக்கிறதையும் திருவண்ணாமலை போனால் போதும் அந்த சக்கரை இயங்கும். அதே மாதிரி அநாதக சக்கரை இயங்காதவங்க போய் காசி விஸ்வநாதர் ஆலயம் போய் தரிசனம் பண்ண இந்த சக்கரை இயங்கும். அதே மாதிரி விசுத்தி சக்கரை இயங்காமல் இருக்கிறதையும் காளஸ்தி, திருப்பதி பக்கத்தில் இருக்கிற காளஸ்தி போனால் இந்த சக்கரை இயங்கும். அதே மாதிரி ஆக்னியா அப்படிங்கிற சக்கரை இயங்காமல் இருக்கிறதையும் சிதம்பரம் போய் சிவபெருமான தரிசனம் பண்ணால் அந்த சக்கரை இயங்கும். சரசரம் அப்படிங்கிற சக்கரை இயங்காமல் இருக்கிறதையும் திருப்பதி போய் தரிசனம் பண்ணால் அந்த சக்கரை இயங்குவது நம்முடைய சித்தர்கள் நமக்கு சொல்லி போன சொல்லி வைத்த விஷயங்கள். அப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். நம்மளுக்கு எல்லா சக்கரங்களும் இயங்காமல் இருக்காது. ஒரு சில மனிதர்களுக்கு ஒரு சக்கரம் இயங்காமல் இருக்கும், ஒரு சில மனிதர்களுக்கு இரண்டு சக்கரம் இயங்காமல் இருக்கும், ஒரு சில மனிதர்களுக்கு மூன்று சக்கரம் இயங்காமல் இருக்கும். அதிகபட்சம் மூன்று சக்கரம் இயங்காமல் இருக்கும், மீதி நாலு சக்கரம் இயங்கிட்டே தான் இருக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்துல. நம்முடைய ஜாதகத்தை பார்த்து எந்த சக்கரம் இயங்கலையோ அந்த சக்கரம் உண்டான அந்த சக்கரத்தை உண்டாகக்கூடிய கோயிலுக்கு சென்று அந்த சக்கரத்தை நாம் இயக்க முடியும். அதான் வந்து ஆக்டிவேஷன் பண்ண முடியும். இப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த சக்கரை ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ நம்ம வந்து நம்முடைய ஜாதகத்தில் எந்த சக்கரம் இயங்காமல் இருக்கோ அந்த சக்கரத்துக்கான கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நமக்கு அந்த சக்கரை இயங்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவங்களுக்கு எந்த சக்கரம் இயங்காமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் தேவையில்லை. அப்போ இந்த சக்கரம் இயங்காமல் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஏழு சக்கரங்கள் உடைய கோயிலுக்கு சென்று வந்தாலும் அந்த சக்கரம் இயங்கும். ஆனால் இந்த சக்கரம் யாருக்கு என்ன சக்கரம் இயங்கலை அப்படிங்கிறத அவருடைய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம தீர்மானிக்க முடியும். வெறுமையாக அதை கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொருடைய ஜாதகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சக்கரங்களும் இயங்காதுங்கிறத மாற்று கருத்துல. இதுக்கு இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. ஒரு சக்கரம் இயங்கலைன்னா அதுக்கு ஃப்ளவர் மெடிசன், அதை வந்து மலர் மருத்துவத்தின் மூலமாக அந்த மருந்துகளை சாப்பிடும்போது கூட நம்ம அந்த சக்கரத்தை ஆக்டிவேஷன் பண்ண முடியுங்கிறது இன்றைய நாளடைவில் கண்டுபிடித்த சில ரகசியங்கள். இதை பெரிய பெரிய மனிதர்கள் நல்லா பயன்படுத்திருக்காங்க. சின்ன நபர்களுக்கு இந்த செய்தி இன்னும் அவங்களுடைய செவிக்கு எட்டவில்லைங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன சக்கரை இயங்கலையோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் தான் போகணும். அந்த நாட்களில் போகும்போது அந்த சக்கரங்கள் அங்கே போனால் வைப்ரேஷன் ஆகி நமக்கு இயங்குற காரணம் பண்ணிடும். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வித பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிற காரணம் அப்படிங்கிறத மாற்று கருத்துல. ஒரு தடவை அங்கே போயிட்டு மூணு மாதத்துக்கு ஒருக்கா போகணும், இல்லை வருஷத்துக்கு ரெண்டு தடவை போகணும். மினிமம் வருஷத்துக்கு ரெண்டு தடவை, மூணு மாதத்துக்கு ஒருக்கா போனீங்கன்னா நாலு தடவை, நாலு தடவை ஒரு வருடத்துக்கு போகணும். மினிமம் ரெண்டு தடவைனாலும் போகணும். அப்படி போக முடியாத நபர்கள் நம்ம இந்த மலர் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி அந்த சக்கரத்தினுடைய ஆக்டிவேஷனை பண்ணலாங்கிறதுல மாற்று கருத்தில்லை. மீண்டும் ஒரு இனிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.